வணக்கம். தமிழ்நாடு L P G cylinder deliveryman employees மாநில தலைவர் கணேஷ் பேசுகிறேன். அனைத்து தொழிலாளர்களுக்கும் காலை வணக்கம். அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் தொழிற்சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவிக்கிறேன். தமிழ்நாடு L P G cylinder deliveryman employees union தொழிலாளர்களுக்காக முக்கியமான கோரிக்கை வைக்கிறது. எந்த காலத்திலும் லேபர் டிபார்ட்மெண்ட்டை நம்பி எதையும் செயல்படுத்த முடியாது என்பது நன்றாக தொழிற்சங்கத்துக்கு தெரியப்படும் தெரிகிற அளவுக்கு வந்துவிட்டது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ தஞ்சாவூருக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போ தஞ்சாவூரில் வந்து ஒரு கம்பெனியில் சொல்கிறாங்க, பாரத் டிஸ்ட்ரிபியூட்டர் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சான், சம்பளமே நூறுரூபா கூட கிடையாதான். இது மாதிரி தொழிலாளர்கள் அனைவரும் தமிழகம் முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. தொழிற்சங்கத்துக்கு நல்லா தெரியும். ஆனால் தொழிலாளர் முன் வராத காரணத்தால் தொழிற்சங்கம் எதையும் சாதிக்க முடியாது. முதல்ல வந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இந்த இரண்டு நாளில் ஒரு நாள் ஆயுத பூஜை, ஒரு நாள் காந்தி ஜெயந்தி. அவசியமாக இந்த ஒரு நாள் தமிழ்நாடு L P G cylinder deliveryman employees union Trichy தலைமை அலுவலகம் நம்ம காந்தி ஜெயந்திக்கு காந்திக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் காரணத்தால் திருச்சி தலைமை ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் அருகில் உள்ள காந்திக்கு மாலை போடுகிறோம். அதனால தமிழகத்தில் உள்ள அனைத்து தொழிலாளர்களும் இதை ஒரு வேண்டுகோளாக வைத்து உடனடியாக இரண்டாம் தேதி திருச்சியில் கூடுங்க. நம்ம முக்கியமான பொறுப்பான விஷயங்களை தீர்மானங்கள் நிறைவேற்ற வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். பைப்லைன் வருது, தொழிலாளர்கள் வேலை இழப்பு வருகிறது. அதனால இதை உடனடியாக லேபர் டிபார்ட்மெண்ட்டை வச்சு எந்த காலத்துலையும் தீர்க்க முடியாது. நீங்கள் ஒரு பெட்டிஷன் போட்டிங்கன்னா நேரடியாக ஓனர் லஞ்சத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி எண்ணெய் நிறுவன அதிகாரிக்கு உங்களை வேலையை விட்டு நிறுத்துறதுல தான் அவங்க குறிக்கோளாக இருக்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்ம அட்டாக் பண்ணி ஆகணும், களத்தில் இறங்கி சண்டை செஞ்சே ஆகணும். இது என்ன செய்யலாங்கிறது தொழிலாளர் அனைவரும் ஒன்றிணைந்து ஒத்த கருத்துடன் தொழிற்சங்கத்துக்கு பதிவு வழங்குனீங்கன்னா அனைத்து தொழிலாளர் வாழ்க்கையும் மிக விரைவில் சுமூகமாக நடத்துவதற்கு, எளிமையாக நடத்துறதுக்கு, இன்றைக்கி விற்கும் விலைவாசிகளை சமாளித்து நம்ம வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதற்கு சரியான நேரம் அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தை விட்டுவிட்டால் மற்ற நேரத்தில் நம்ம ஒருங்கிணைக்க முடியாது. அதனால தொழிலாளர் அனைவரும் பொறுப்பை உணர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள தொழிற்சங்கம் தமிழ்நாடு L P G cylinder deliveryman employees union நமக்காக உருவாக்கப்பட்ட சங்கம். அந்த சங்கத்தில் நம்ம முன்னே நிற்க வேண்டும் என்று அனைத்து தொழிலாளர்களும் ஒன்றிணைந்து எழுபத்தையாயிரத்திலிருந்து எண்பதாயிரம் பேர் தமிழகத்தில் இருக்கீங்க. அத்தனை பேரும் ஒன்று கூடி நம்ம நிறுத்தி வேலை வேலை நிறுத்தமும் பண்ணலாம், எண்ணெய் நிறுவன அதிகாரியையும் கேள்வி கேட்கலாம். டிஸ்ட்ரிபியூட்டர்கள் மறுநாள் வேலைக்கு போய் வேலை தர முடியாதுன்னு சொன்னாலும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் தொ ஆயில் நிறுவனம் அனுமதியோடவும் பூட்டலாம், இல்லைன்னா குடோனியும் ஆபீஸையும் தொழிற்சங்கத்தின் சார்பாக தொழிலாளர் அத்தனை பேர் ஒன்று கூடினீங்கன்னா எந்த ஆபீஸு எந்த ஓனர் முன்ன வந்து நின்று தகராறு பண்ணுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க அலுவலகத்தை நம்ம பூட்டலாம். அதே மாதிரி ஆயில் நிறுவன அலுவலகத்தை பூட்டலாம். என் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, திருப்பூரில் நடந்த தொழிலாளர் துறை மீட்டிங்கில் நமக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் சரியான முறையில் பேச்சுவார்த்தை தொ நிர்வாகம் நடத்த மறுத்த காரணத்தால் உடனடியாக அந்த லேபர் டிபார்ட்மெண்ட்டை பூட்டணும். எல்ஓ ஆஃபீஸர் பாலசுப்ரமணியன் இருந்தார், அவரை உள்ளே வச்சுட்டு நாங்கள் பூட்டணும். பூட்டியிருக்கு Tamil Nadu L P G cylinder delivery employees union பூட்டியிருக்கு. நீ பூட்டுனாலும் சரி, அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டை எந்த காலத்துலையும் வந்து நல்ல டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் நல்ல அதிகாரிங்க இருக்காங்க, நல்ல அதிகாரிங்க இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நல்லது நடக்காது தொழிலாளிக்கு, கெட்டது தான் நடக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? நமக்கு லேபர் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது முக்கியம் அல்ல. நம்ம தெருவில் போய் பிரச்சாரம் பண்ணி ஒரு மீட்டிங் போட்டு சொன்னோம்னா அவங்க உடனே யார் நுகர்வர் கஸ்டமர், நாங்கள் தான் உங்களுக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறோம், நீ கத்துறதை நான் ஏன் காது கொடுத்து கேட்டுட்டு போகணும்னு போயிடுவாங்க. என்ன தெருவு முனை பிரச்சாரமோ எங்கே நம்ம நின்று மீட்டிங் போட்டு பேசினாலும் ஒரு கூட்டம் பார்க்கும், ஆஹா கொடியை பிடிச்சிருக்காங்க, இந்த ஒரு தொழிற்சங்கம், இந்த தொழிலாளி இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அவ்வளோதான். நான் இன்றைக்கி சப்ளை பண்ணேன்னா நான் சப்ளை பண்ணுற சிலிண்டரை வாங்கிவாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் சப்ளை பண்ணால் அந்த சிலிண்டர் சிலிண்டரே ஒரு கணேசன் சப்ளை பண்ணல, என் வீட்டில் சமையலே பண்ண மாட்டேன்னு சொல்லலை. யார் கொடுத்தாலும் சிலிண்டரு எரிக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. அப்போ கஸ்டமரை வச்சு இது நடத்த முடியாது. தொழிலாளர்களை வச்சு தான் இந்த தொழிற்சங்கம் தொழிலாளிக்காக பாடுபடையில் டிஸ்ட்ரிபியூட்டரும் எதுக்க முடியும், ஆயில் நிறுவனத்தை எதுக்க முடியும். எதிர்த்து நம்ம சண்டை செய்யணும்னா நீங்கள் அனைவரும் ஒன்று சேரணும். தமிழ்நாட்டில் உள்ள எழுபத்தஞ்சு டு எண்பதனாயிரம் தொழிலாளர்களும் அவசியமாக ஒன்று கூடுங்க. மிக விரைவில் வெற்றியை சுவாசிக்கலாம். வெற்றிக்கனி நம்ம கையில் இருக்கும். இது Tamil Nadu L P G cylinder delivery employees union வேண்டுகோளாக கோரிக்கையாக தொழிலாளர்களுக்கு வைத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். காலை நேரம் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நன்றி, வணக்கம்.